வணக்கம். இன்றைய தினம் பலிபீடம் ஏன் இருக்கிறது, அதன் தேவை என்ன என்பதை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பலிபீடம் என்பது ஆலயத்தின் நுழைவில் கொடிமரத்துக்கு முன்புறம் அமைந்திருக்கும். இங்கே வழிபாட்டின் போது தேவதைகளுக்கான அவி, அதாவது நிவேதனம் சாதிப்பார்கள். இது பெரும்பாலும் எல்லா கோயில்களிலும் இருக்கும். மூன்று அடுக்கு அமைந்தது. அதன் மேல் மேல்புறம் தாமரை மலர் போல விரிந்தபடி இந்த பலிபீடம் இருக்கும். சில கோயில்களில் சிற்பங்களும் அமைத்திருப்பார்கள். புகழ்பெற்ற சில கோயில்களில் பலிபீடத்திற்கு தங்க கவசம் சாத்தியிருப்பார்கள். ஆலயத்துக்குள்ளே நுழையும் போது பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் வணங்கிவிட்டுத்தான் உள்ளே நுழைய வேண்டும். அப்படி பலிபீடத்தை வணங்குகின்ற போது மனதார நம்முடைய கெட்ட எண்ணங்களை எல்லாம் பலி கொடுத்துவிட்டு, அதாவது நீக்கி கொண்டு தூய்மையானவராக உள்ளே நுழைய வேண்டும். பலிபீடத்திற்கு ஆகம ரீதியான ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் உண்மையில் ஒரு பக்தன் இந்த பிரகிருதி சம்பந்தத்தாலே வருகின்ற அகங்காரம் மமதை பலி கொடுத்துவிட்டு உள்ளே நுழைய வேண்டும் என்பதுதான் தாத்பரியம்.